வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். History of Mother's Day. Mother's Day May 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதை கொண்டாடுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மதர்ஸ் டேவை உருவாக்குனது founder of Mother's Day Anna Maria Jarvis. இவங்க பார்த்தீங்கன்னா 1864இல் பிறந்து 1948 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. வெஸ்ட் வெர்ஜீனியாவில் பிறந்து அதுக்கப்புறம் பென்சில்வேனியாவில் மறைஞ்சிருக்காங்க. இவங்க தான் ஃபவுண்டர் ஆஃப் மதர்ஸ் டே. இவங்களுடைய மதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டே கொண்டாடணும்னு சொல்லி ரொம்ப விருப்பமாக இருந்திருக்கு. அவங்க அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா மதர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு சொல்லி அதை கண்டக்ட் பண்ணியிருந்திருக்காங்க அந்த காலத்தில். அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனா மாரியா ஜார்விஸ்க்கு அவங்க அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து 1906லேருந்து மதர்ஸ் டேன்னு சொல்லி கொண்டாடணும் சொல்லி நிறைய கேம்பெயின் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க விடாமல் இதுக்காக முயற்சி பண்ணிட்டே இருந்திருக்காங்க யூஎஸ்ல. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா 1914ல American president Thomas Woodrow Wilson அவரு தான் பார்த்தீங்கன்னா 1914லேருந்து நேஷனல் ஹாலிடே கொடுத்துட்டு யூஎஸ் ஃபுல்லாக இந்த மதர்ஸ் டேவை கொண்டாடலாம், மதர்ஸ் டேக்காக அங்கீகரிக்கப்பட்ட நாளாக அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1914லேருந்து யூஎஸ் மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு வந்து மதர்ஸ் டேவாக அதை கொண்டாடுறாங்க. என்னுடைய அம்மாவுக்கு மதர்ஸ் டே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான இன்ஸ்பிரேஷன் அவங்க தான். ஸோ இந்த ஆனா ஜார்விஸோட ஃபோட்டோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
செகண்ட் சண்டே ஆஃப் மே தான் மதர்ஸ் டே கொண்டாடுறதா ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த ஹேனாக்கு பார்த்தீங்கன்னா மியூசியம் இருக்குது ஃபிலடெல்ஃபியாவில்.
இந்த ஆனா வந்து அவங்களுடைய அம்மாவுடைய கனவை நிறைவேற்றிட்டாங்க. உலகம் ஃபுல்லாக இருக்க அனைவரும் அவங்களுடைய அம்மாக்கு டெடிகேட் பண்ணுறாங்க mother's day. So mother's day வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.